ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய டி20 வேர்ல்டு கப் குறித்த அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மிக முக்கிய லீக் ஆட்டம் ஒன்று வந்து இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி குவார்ட்டர் ஃபைனல் போல் இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலிறுதி ஆட்டமாக தான் நான் அந்த ஆட்டத்தை வந்து கருதுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மோதிக்கக்கூடிய ரெண்டு டீம்ஸான ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா ரெண்டு டீமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க தான் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து தொடர்ந்து நீடிப்பாங்க. தோற்கிறவங்க வந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. ஸோ அது என்னங்கிறது நம்ம இன்றைக்கி நைட் ரிசல்ட்டு கிடச்சதுக்கப்புறம் தான் நமக்கு என்னங்கிறது தெரியும் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கு 50% சான்ஸு, அதே போல் ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறதுக்கு 50% சான்ஸ் வந்து இருக்குதுன்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நானும் அதான் சொல்கிறேன். பட் என்ன இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆப்கானிஸ்தானிடம் வந்து நம்ம ஆஸ்திரேலியா வந்து அதிர்ச்சி தோல்வி அடைந்திருப்பதன் மூலமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வெறியோடு வருவாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஆஸ்திரேலியாவோட வெறி ஜெயிக்குமா இல்லை இந்தியாவோட விவேகம் ஜெயிக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட முடியாது கேட்டுக்கிறேன். அதே போல் இன்னைக்கு வந்து யார் நல்லா ரன்ஸ் அடிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும், விராட் கோலி என்னைக்காவது ஒரு 50 ரன்ஸை வந்து கிராஸ் பண்ணுவாரா அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது கேட்டுக்கிறேன். அதே போல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்னு கேட்டுக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.